HP EliteBook eight thirty G ஃபைவ்ல ஐ ஃபைவ் டென்த் ஜென்ரேஷன் ஃபுல்லாக மெட்டல் பாடியில் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் லேப்டாப் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு அஞ்சு நம்பர் வந்திருக்கு நண்பா. இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரோம். ஃபுல்லாக மெட்டல் மெட்டல் ஃபினிஷ், சில்வர் பாடிங்க. So laptop look like new condition. So பாருங்க நண்பர், உங்களுக்கு அந்த லேப்டாப் தான் காட்டுறாப்ல. ஸோ ஃபுல்லாக வந்து touch screen, thirteen point three inch, battery backup பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நிற்கும். ஸோ பாருங்கள், ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஃபுல்லாக சில்வர் கலர் மெட்டல் பாடி, அஞ்சு குவான்டிட்டி தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாடல் வந்தால் உடனே சேல் ஆயிரும். ஸோ அதனால் நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியும் பண்ணிக்கலாம். கீபோர்டு பார்த்தீங்கன்னா பேக்லைட் ஆப்ஷனோட வந்துட்டு ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷன் வந்திருக்குங்க. ஸோ நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் cross cut road fifth street கோயம்புத்தூரில் இருக்குங்க. ஹெச்பியில் i five eighth generation, eight G B RAM, two fifty six G B N V M E S S D, fourteen thirteen point three inch touch டிஸ்பிளேங்க. RAM SSD நம்ம அப்கிரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் cross cut road fifth street கோயம்புத்தூருக்கு நண்பா. லேப்டாப் பார்த்தீங்கன்னா புதுசு கிடையாது, யூஸ்டு தான். உங்களுக்கு கீபோர்டு, பேக்லைட் ஆப்ஷன், அதே மாதிரி சி டைப் யூஎஸ்பி எல்லாமே வந்துடுது. லேப்டாப் நல்ல கண்டிஷனுங்க. லேப்டாப்புக்கு பார்த்தீங்கன்னா one month replacement warranty, six month service சப்போர்ட்டோட தரேன் நண்பா.